Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தானம் அவர்கள் நடித்து ரிலீஸ் ஆன தில்லுக்கு துட்டு படம் பெரிய அளவில் வரவேற்பு பெற்றது. அதுக்கப்புறம் அதோடைய செகண்ட் பார்ட்டா டிடி ரிட்டர்ன்ஸ் எடுத்திருந்தாங்க. இப்போ அதே படத்தை இயக்கிய எஸ் பிரேம் ஆனந்த் அவர்கள் திரும்பவும் சந்தானத்து கூட இணைந்திருக்கிறாரு. இது டிடி ரிட்டர்ன்ஸ் படத்துடைய செகண்ட் பார்ட்டா இருக்குன்னு சொல்லப்படுது. பெயர் இன்னும் வைக்கப்படாத இந்த படத்துக்கு தயாரிப்பாளரா ஆர்யா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. இந்த படத்துக்கான பூஜைகள் எல்லாம் செஞ்சிட்டதாகவும் அதோட படத்துல நடிக்கிற முக்கியமான நடிகர்கள் பற்றியான செய்திகள் எல்லாம் சீக்கிரமா வெளிவரும்னு சொல்லப்படுது. தில்லுக்கு துட்டு படமும் டிடி ரிட்டர்ன்ஸ் படமும் பெரிய அளவில் ரசிகர்களுடைய வரவேற்பை பெற்றதுனால இந்த உடைய அடுத்த பாகத்துக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்றதுக்கான வேலைகள் எல்லாமே ஒரு வருடமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. சின்னவங்கள இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே சிரித்து ரசித்து இருக்கிற மாதிரி இந்த படம் அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதிகமான பொருட்செலவுல இந்த படம் உருவாக்கிட்டு இருக்கதோட இந்த படம் ஒரு பெரிய சொகுசு கப்பல்ல அதை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கணும், அதோட ஒரு தீவுல வச்சு எல்லாம் எடுக்கப்படுறதா இருக்கணும்னு சொல்லப்படுது. அதுக்காக பெரிய அளவிலான பிரம்மாண்ட பட்ஜெட்ல எல்லாம் செட்டெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கதா சொல்றாங்க. சந்தானத்துடைய ரசிகர்கள் எல்லாருமே அவருடைய அடுத்த படத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.